Frozen shoulder, adhesive capsulitis or periarthritis shoulder. இப்படி கையை மேலே தூக்குறப்போ வலிக்கிறதும், சைடில் இப்படி கொண்டு போனால் வலிக்கிறதும், பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலிக்கிறதும், இல்லை நைட் அந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலிக்கிறது, இந்த மாதிரி சிம்டம் இருக்கும். இது மெயினாக சுகர் பேஷண்ட்ஸுக்கு வருது. அடுத்த இடத்துல கழுத்தெலும்பு தேய்மானமோ இல்லை கழுத்து சம்மந்தப்பட்ட ஸ்பைனல் கார்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்கும், அதுக்கடுத்து ஏதாச்சும் ஒரு சின்னதாக எப்போவாச்சும் காயம் ஆயிருக்கும், ஒரு மாதம் முன்னாடியோ மூணு மாதம் ஆறு மாதம் முன்னாடியோ, அதனால எல்லாம் வரும். இன்றைக்கி அதுக்குண்டான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்படி படுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் கை கோர்த்து இப்படி கொண்டு போகிறது. One two three four five six seven eight nine ten. அடுத்தது இப்படி கொண்டு வந்து வச்சுருக்குது. One two three four five six seven eight nine ten. அடுத்து again one two three four five six seven eight nine ten. ஏழு தடவை செய்யணும். One two three four five six seven eight nine ten. Again one two three four five six seven eight nine ten. Again one two three four five six seven eight nine ten. Five. நல்லா இழுத்து பிடிச்சி அமுத்தி பிடிச்சிக்கணும். One two three four five six seven eight nine ten. Five. One two three four five six seven eight nine ten. Six. One two three four five six seven eight nine ten. Six. One two three four five six seven eight nine ten. Seven. One two three four five six seven eight nine ten. Seven. One two three four five six seven eight nine ten. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மேலே வரைக்கும் தூக்கி கீழே வரைக்கும் கொண்டு வர்றது ஒன்றாச்சுங்களா? ரெண்டாவது என்னன்னு கேட்டால் இப்படி அது வந்து active range of motion exercise. இது வந்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இப்போ இடது கை லெஃப்ட் ஹேண்டில் தான் ஃப்ரோசன் ஷோல்டர்னு வச்சுக்கோங்க. ரைட்டு ஹேண்டால் லெஃப்ட் ஹேண்டை எவ்வளோ அமுத்த முடியுமோ அமுத்தி, கொஞ்சம் வலிக்கிற அளவுக்கு அமுத்தி ப முப்பது என்ற வரைக்கும் வச்சுருக்கணும். பத்துன்ற வரைக்கும் வச்சுருந்தா free exercise, range of motion exercise. முப்பது வரைக்கும் வச்சுருந்தா ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இப்போ ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஒன் டூ முப்பது என்ற வரைக்கும் ஸ்ட்ரெச் பண்ண போகிறேன், அமுத்தி பிடிச்சி. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty.
ஓகே, முப்பது என்ற வரைக்கும் இப்படி வச்சுருந்துட்டு இப்படி கொண்டு வந்து கீழே போடணும். ஸோ இது வந்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸு. இதை தவிர நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அடுத்தது எக் இது ஒரு வ வலது காலை மடக்கி இடது காலையும் மடக்கி இடுப்பை மேலே தூக்கி இப்படி உள்ளே கொண்டு வந்து பத்துன்ற வரைக்கும், இப்படி முப்பது என்ற வரைக்கும், இல்லை ஈவன் மூணு நாலு நிமிஷம் கூட இப்படி இடுப்பு கடியில் கையை விடணும். இப்படி விடுறப்பவே அந்த ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்கவங்களுக்கு வலிக்கும். இந்த மாதிரி கையை இடுப்பு கடியில் விட்டு வலது காலையும் நீட்டி இடது காலையும் நீட்டி இப்படி படுத்துக்கணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. Okay, இந்த மாதிரி தேர்ட்டி கவுண்ட்ஸ் தான் இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிக நேரம் கூட வச்சுருக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி அமுக்கவும் செய்யலாம். இந்த இடத்த இப்படி இப்படி பண்ணுறப்போ அந்த இன்ஃப்ளமேஷன்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்பை விட்டு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இப்படி எடுத்துட்டு இது மாதிரியும் ஒரு ஏழு தடவை செய்யலாம். ஒவ்வொரு தடவை சொல்லி காமிச்சிருக்கேன். இது மாதிரி ஏழு தடவை செய்யலாம். இந்த எக்ஸசைஸ் மட்டும்தான் frozen shoulder, adhesive capsulitis, periarthritis அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ணாலே டோட்டலாக க்யூர் ஆயிரும்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக வலி குறையும், ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகமாகும். ரொம்ப பிரச்சனை இருந்தால் எடுத்த உடனே அப்படி வலி குறைஞ்சிடாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இதில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அண்டர் ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருந்தால் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி எனக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி ஒன் ஹவர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்நேரம் வேணாலும் ஆன்லைனில் வரலாம். நானும் என்கிட்ட ஒரு இருபத்தி ஒரு ஃபிசியோதெரப்பி டாக்டர்ஸ் வேலை பார்க்குறாங்க. அவங்களும் எந்நேரமும் பேஷண்ட்ஸ் வந்தால் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கும் ஆன்லைனில். ஸோ எப்போ வேணாலும் கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி அந்த நோய் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸசைசஸ் பண்ணி கண்டிப்பாக க்யூர் ஆகிக்கலாம். இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். So frozen shoulder, adhesive capsulitis, periarthritis இருக்கிறவங்க ஐஸ் வைக்கலாம். இந்த ஏரியாவில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஐஸ் வைக்கிறது நல்லாவே சர்க்குலேஷன் அதிகப்படுத்தி ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகமாகிறதுக்கும் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.